கந்தளாய் பேராறு பகுதியில் பல ஆண்டுகளாக நீடித்து வந்த கடுமையான வடிகால் பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் கந்தளாய் பிரதேச செயலகத்தினால் 30 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் பிரதேச செயலாளர் திரு சுவர்ணா பெரேரா கடந்த அக்டோபர் 8ஆம் திகதி அப்பகுதிக்கு நேரில் விஜயம் செய்து நிலைமைகளை ஆய்வு செய்தார். இவ்விஜயம் கந்தளாய் மேற்கு கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தலைவர் AI Salim Mullak விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் செயலகத்தினால் 30 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு தற்போது வடிகால் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பல ஆண்டுகளாக பேராறு மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் காணப்பட்ட முறையற்ற வடிகால் அமைப்பினால் மழைக்காலங்களில் வெள்ள நீர் வீட்டுக்குள் புகுதல் போன்ற பெரும் சிரமங்களை அப்பகுதி மக்கள் சந்தித்து வந்தனர். மேலும் இந்த புதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டதன் மூலம் மக்களின் நீண்டகால கோரிக்கைக்கு தீர்வு கிடைத்துள்ளதாக அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
10க்கு மேலே வரும் போல என்ன சார்?